இந்த மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ளார முறையாக வந்து உட்காந்து அதை நம்ம அதுக்குள்ளே வருவது என்பது ஒரு பெரிய பழக்கம். சென்னையில் இந்து ஆன்மீக சேவை கண்காட்சின்னு ஒன்று நடந்தது. நான் ஒரு முப்பத்தொம்போது சமுதாயங்களை ஒருங்கிணைக்கின்ற பணியை நான் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் என்னுடைய பொறுப்பை ஒப்படைத்தார். இன்றைக்கி ட்ரைபல் கம்யூனிட்டியில் யாரும் ஒரு ஜாதியில் இன்னொரு ஜாதி திருமணம் பண்ணிக்கிறது இல்லை. நான் முத முத துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்திகிட்ட பேசும்பொழுது ஜாதி எல்லாமே ஆன்மீகம்னு சொன்னேன். குலதெய்வ வழிபாடு, ஊர் தெய்வ வழிபாடு, பொது வழிபாடு. இன்றைக்கி தமிழகத்தில் குலதெய்வங்களை வைத்துக்கொண்டு உறவுகளை அடையாளப்படுத்திக்கிட்டு திருமணங்களை முடிக்கின்ற பழக்கம் ரொம்ப எளிமையாக இன்றைக்கி கிராமங்களில் இருக்குது. இதெல்லாம் ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்புக்கு மிக முக்கியமான வேர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சாதி மறுப்புன்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசர் பண்டிதர் எடுக்கிறாங்க. இன்று யாரெல்லாம் ஜாதி மறுப்பு பேசினாங்களோ அவர்களே சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு எழுத வைத்ததில் ஒரு பங்கு எனக்கும் இருக்குது.
கண்டதேவி தேரோட்டம் நடைபெற ஒரு உந்து சக்தியாக இருந்து அதை நிறைவேற்றி தந்தவரும் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் முன்னெடுப்புகளில் துணை நிற்கக்கூடிய வேந்தன் மீடியா நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய மா தங்கராஜ் அவர்கள் பேசுவார்.
கள்ளர் பண்பாட்டு மையம் இப்படி ஒரு ஆய்வு மையத்தை இன்று தொடங்கி அதில் எல்லாரையும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வரணும்னு சொல்லி, அதில் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையோடு தான் கலந்துக்கணுன்றதையும் சொல்லி, ஐடி கார்டை கழுத்தில் மாட்டி இப்படி உள்ளே வந்து உக்காந்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டு நாமும் இந்த மாதிரியான ஆய்வரங்களை எல்லாம் நடத்த முடியும் என்பதை பொதுவெளிக்கு வெளிப்படுத்துகின்ற முதல் நிகழ்வை நடத்திய கலைமணி அம்பலம் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு புது அனுபவம் தான். நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளிலிருந்து பொது வாழ்க்கையில் இருக்கேன். என்னுடைய அனுபவங்கள் என்பது பெருசு தான். பல்வேறு பணிகளில் நான் பணியாற்றியிருக்கேன். பல இடங்களில் இதற்கான நிகழ்வுகளை நானே நேரடியாக நடத்தியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அரங்கத்துக்குள்ளார முறையாக வந்து உட்காந்து அதை நம்ம அதுக்குள்ளே வருவது என்பது ஒரு பெரிய பழக்கம். இந்த பழக்கம் நம்மளை முறைப்படுத்த ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் நாம் பல்வேறு விஷயங்களில் செயல்பட தொடங்குவோம். இன்றைக்கி கள்ளர் பண்பாட்டு மையம் அப்படின்ற அந்த விஷயம் தொடங்கும் பொழுது சென்னையில் இந்து ஆன்மீக சேவை கண்காட்சின்னு ஒன்று நடந்தது. நான் ஒரு முப்பத்தொம்போது சமுதாயங்களை ஒருங்கிணைக்கின்ற பணியை நான் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் என்னுடைய பொறுப்பை ஒப்படைத்தார். அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, தமிழகத்தில் எல்லாருமே பார்க்கறது என்னென்னா, ஆன்மீகம்னா மடங்களை எல்லாரும் குறிப்பிடுவாங்க, மடாதிபதிகளை பற்றி சொல்லுவாங்க, இல்லை சன்னியாசிகளை பற்றி சொல்லுவாங்க. நான் முத முத துக்ளக்காசிரியர் குருமூர்த்திகிட்ட பேசும்பொழுது ஜாதி எல்லாமே ஆன்மீகம்னு சொன்னேன். அப்போ என்கிட்ட ரொம்ப நிறைய விஷயம் என்னோட பேசுவார், நிறைய உரையாடுவார். பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த சிந்தனைகளில் இருந்த குருமூர்த்தி அவர்கள் ஜாதிகளை பற்றியான நாடு முழுதும் சுற்றுப்பயணம் பெய்து அதனுடைய பொருளாதாரத்தை பற்றி தெரிந்து கொண்ட துக்ளக்காசிரியர் குருமூர்த்தி அவர்கள், நான் ஜாதிய ஆன்மீகம்னு சொன்னப்புறம் இதை பற்றியான விஷயங்கள் எல்லா இடத்துலையும் உரையாடலை தொடங்கணும். அதில் நான் மூன்று விஷயத்தை நான் சொல்லுவேன். குலதெய்வ வழிபாடு, ஊர் தெய்வ வழிபாடு, பொது வழிபாடு. இதுதான் இந்த கலாச்சாரத்தை, பண்பாட்டை, சமூக அமைப்புகளை முறைப்படுத்துகிற இடம். நான் ஒரு கோயிலுக்குள்ளே போய் குலதெய்வம் கோயிலுக்குள்ளே போன உடனே அங்கே வந்தவங்களை பார்த்த உடனே, எப்போ நம்ம பங்காளியா, நீ எந்த ஊர் என்னன்னு கேட்போம். ஒரு ஊரில் கோயிலை சாமி கும்பிட வந்தால் அவங்க கேட்பாங்க, தம்பி ஊருக்கு புதுசாக இருக்கு, நீ எந்த ஊருன்னு கேட்பாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் யாரும் கேட்க மாட்டாங்க, அது பொது வழிபாடு. ஆனால் இந்த இரண்டும் இல்லை என்று சொன்னால் சமூக அமைப்பே இருக்காது, உறவு முறை இருக்காது. நீ என்ன சாமி கும்பிட்ற, நான் என்ன சாமி கும்பிட்றேன், இப்போ நீ நானும் அண்ணன் தம்பி, நீ நானும் மாமச்சன், இப்படி ஒரு உலகம் முழுவதும் உறவுகளை சொல்வதற்கு தடுமாறுகின்ற பொழுது இன்னைக்கு தமிழகத்தில் குலதெய்வங்களை வைத்துக்கொண்டு உறவுகளை அடையாளப்படுத்திக்கிட்டு திருமணங்களை முடிக்கின்ற பழக்கம் ரொம்ப எளிமையாக இன்னைக்கு கிராமங்களில் இருக்குது. இதெல்லாம் ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்புக்கு மிக முக்கியமான வேர். இதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஜாதி இயங்குதுன்னு சொன்னால் அங்கே தான் தோற்று போகிறோம். தமிழகத்தில் ஜாதி மறுப்பு அப்படின்னு பேசின காலம் இருக்குது, ஜாதிகள் இல்லை என்று சொன்ன காலம் இருந்தது. ஆனால் இன்று யாரெல்லாம் ஜாதி மறுப்பு பேசினாங்களோ அவர்களே சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு எழுத வைத்ததில் ஒரு பங்கு எனக்கும் இருக்குது.
இந்த இந்த வாசகத்தை நான் தான் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் இதை அடையாளப்படுத்தினேன். ஏன்னா என்னுடைய ஜாதி மேலே பிடிப்பு இல்லாமல் பிற ஜாதிகள்கிட்ட நட்பு வராமல் சமூக இணக்கம் என்பது இல்லாமல் சூழல் உருவாகுது. இந்த சூழல் தான் தென் தமிழகத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி. இங்கே பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போவதற்கும் சாதிகள் முரண்கள் இருப்பதற்கும் இது ரெண்டுமே மிக முக்கியமான விஷயம் தென் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கிற சூழல். இதை மாறுவதற்கு மாற்றுவதற்கான முயற்சி என்பதுதான் தன்னுடைய சாதி மேலே ஒரு பற்று இருக்கணும், பிற சாதி மேலே நட்பு இருக்கணும். இதுதான் இந்த வா இந்த இந்த வாசகம் என்பது இன்றைக்கு மிக முக்கியமான இடத்துல எல்லாம் இந்த நகர தொடங்கி இருக்கிறது. இப்போ நான் ஒரு அடுத்த விஷயத்துக்குள்ளே வரேன். இன்னைக்கு இந்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுக்கும்னு அறிவித்திருக்கு. எட்கர் தர்ஸ்டனுக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து ஜாதிகள் பற்றி எழுதவே இல்லை. ஜாதி யார் என்ன ஜாதின்னு தெரியாது. அப்படின்னா என்ன, அரசாங்கத்திட்ட நீங்கள் கொடுக்கும்போது எழுதிக்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, அது ஒரு ஜாதி கணக்கு அப்படி வந்துட்டுருக்கு. இந்த புள்ளி விவரங்களை பற்றி எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருந்த காலம். இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தயக்கத்திலிருந்து வெளியில் வந்து அதில் சிக்கல்கள் எல்லாம் கண் முன்னால் இருந்தால் கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பை அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. என்ன சார் இதில் அப்படி என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். நான் கலைமணி அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். தமிழ்நாட்டில் எல்லாரும் என்ன பெயரில் பதிவு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேன். சார் கள்ளர் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா அது? இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல ஜாதிகளுக்கு சிக்கல் என்ன தெரியுங்களா? வேறு வேறு பேர் இருக்கும் அரசாங்கத்தினுடைய கணக்கில். இன்றைக்கி ஒரு பெயரில் ஒரு ஜாதி பதிவு ஆகும்போது அரசாங்கத்தில் இன்றைக்கி அஞ்சு வருஷமோ ஆறு வருஷம் கழித்து இந்த சமுதாயத்தினுடைய எண்ணிக்கை என்ன என்பதை வெளிப்படையாக தெரிவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த சென்சஸ் உருவாக்கி கொடுக்க போகுது. நீ ஓபிசியில் இருக்கணும், பிசியில் இருக்கணும், எம்பிசியில் இருக்கணுங்களாம் நான் பேச வரலை, அது வேற, அது வந்து இடஒதுக்கீடு. ஒரு ஜாதி தன்னுடைய பண்பாட்டு கூறுகளை அடையாளப்படுத்தி கொள்வதற்கு ஒரு ஆந்த்ரபாலஜி இன்னைக்கு மிக மிக முக்கியம் என்பது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் இந்திய நாட்டில் வரப்போகுது. தம்பி நீ முதலியார், நீ என்ன முதலியார், நீ செட்டியார், என்ன செட்டியார், இதெல்லாம் வரப்போகுது. அப்போ பட்டங்கள் எல்லாம் ஜாதியா? ஜாதினா என்ன? இந்த கேள்வியெல்லாம் தமிழகத்தில் வரப்போகுது. அதாவது மெயினாக மெஜாரிட்டி மைனாரிட்டி அப்படிலாம் நான் பேசலை, சிறிய ஜாதிகள் பெரிய ஜாதிகள்னு பேசலை. ஒரு ஜாதி தன்னுடைய பண்பாட்டு கூறுகளுடைய அடையாளங்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது தன்னுடைய வேரை இழந்து நிற்கிறது என்று அர்த்தம்.
கலாச்சார வாழ்க்கை முறையும் பண்பாடு தான் அந்த ஜாதியினுடைய வேர். இதெல்லாம் தான் திருமணத்தில் பார்க்குறாங்க, இறப்பு சடங்குகளில் பார்க்குறாங்க, ஒரு பொண்ணு வயசுக்கு வரும்பொழுது அவங்க நடந்துக்கிட்ட முறைகளை வைத்து பார்க்குறாங்க. இந்த சம்பிரதாய முறைகளை வைத்தான் ஒரு ஜாதி தன்னுடைய பண்பாட்டு வேர்களை புரிதலோட அந்த வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்வதற்கு இந்த நாட்டில் ஒரு அடையாள கூறுகள் இருக்குது. இதுதான் வாழ்வியல். இந்த வாழ்வியலை பற்றியான ஒரு புரிதல் தமிழகத்தில் திராவிட அரசியல் இதெல்லாம் தகர்க்க முயற்சி எடுத்தது. ஆனால் எந்த ஒரு ஜா இது இருந்தாலும் கடைசியாக தன்னுடைய பண்பாடு விஷயங்கள், தன்னுடைய குலதெய்வங்கள், ஊர் தெய்வம், பொது தெய்வங்களுக்கோ அல்லது வந்து திருமண சடங்குகளையோ வரும்பொழுது இவங்க எல்லாம் இன்று வரை விட்டு கொடுக்காமல் இருந்ததனால்தான் இன்றைய வரையும் இந்த பண்பாடுகள்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கு. நான் அதனால தான் ஜாதி இருக்கணும்னு சொன்னேன். ஜாதி மறுப்பு என்று பேசுவது என்பது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றத புரிதல் எல்லாமே கடந்து போச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் சாதி மறுப்புன்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசர் பண்டிதர் எடுக்கிறாங்க. இதை தான் திராவிட இயக்கங்களும் முன்னெடுக்குது. இன்றைக்கு எல்லாரும் நாமெல்லாம் இன்றைக்கு சமுதாயங்களில் ஜாதிகளை நேரடியாக பேசுவது தவறு இல்லை அப்படின்றது எப்போ வரும்? ஒரு ஜாதி இன்னொரு ஜாதி மேலே வெறுப்பு இல்லாமல் வளர்கின்ற பொழுது தான் அது வெற்றி பெறும். ஜாதிகளை அழிப்பதன் மூலமாக ஒரு அடையாளங்கள் இருந்ததில்லை. அப்போ என்னன்னா அரசாங்கம் இடையில சில விஷயங்களை கொண்டு வந்தது. ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, பிசி எல்லாம் இதெல்லாம் இடையில வந்து இதெல்லாம் இடையில போயிடும். இன்னைக்கு ட்ரைபல் கம்யூனிட்டியில் யாரும் ஒரு ஜாதியில் இன்னொரு ஜாதி திருமணம் பண்ணிக்கிறது இல்லை. அந்த இனமே அழிந்தா கூட, ஏன்னா அவனுடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அவன் உணர்ந்திருக்கின்றான். அதான் ட்ரைபலில் வந்து எல்லாரும் இன்னைக்கு ஆந்த்ரபாலஜியில் மானுடவியலில் ஆய்வு பண்ண வேண்டும் என்று சொன்னால் உடனே மானுடவியல் எங்கே போகுதுன்னு சொன்னால் இனவியலை பற்றி ஆய்வு பண்ணணும்னா ட்ரைபலுக்கு போகிறான். ஏன் ட்ரைபல்னா அந்த இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்ருக்கு, அவன் தான் பூர்வீகமாக இருக்கக்கூடிய அவனுக்கிட்ட தான் வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும்னு தோணுது. ஆய்வு சுமதி அவர்களோட தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை வருவது என்பதற்காக ஏழு பேர்களை அழைத்து ஒரு பேரை அறிவிக்கணுன்றதில் தமிழகத்தில் மானுடவியல் ஆய்வு மூலமாக தேவேந்திரகுல வேளாளர் பெற்றிருக்கோம். அரசாங்கத்தினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நான் பெறலை. இது நிறைய பேருக்கு இன்னும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மானுடவியல் ஆய்வு மூலமாக ஒரு பெயரை பெற்ற சமூகம் தேவேந்திரகுல வேளாளர். எந்த ஜாதியும் அந்த மாதிரி பெறலை தமிழ்நாட்டில்.
ஏன்னா இதை பற்றியே ஒரு புரிதல் கிடையாது. இன்றைக்கி சென்னை யூனிவர்சிட்டி தவிர வேறு இடத்துல இன்றைக்கி மானுடவியலை பற்றி பேசுகிறதுக்கு இடம் யூனிவர்சிட்டியில் இடமே இல்லை. ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அறிவிக்க போகுது இல்லையா சாதிவாரி கணக்கெடுப்பு, இது இந்தியா பூரா நிறைய விஷயங்களை சொல்ல போகுது. ஏன்ட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தார், சார் நான் ஒரு ஜாதி, என் ஒய்ஃப் ஒரு ஜாதி, என்னை எந்த ஜாதியில் பதிவு பண்ணுவாங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் ஆந்த்ரபாலஜியில் ஒரு விஷயம் இருக்குது, நீ தாய் வழி சமூகமா தந்தை வழி சமூகமான்னு கேட்போம். நீ தாய் வழி சமூகமாக இருந்தால் தாய் வழி உறவு அடிப்படையில் நீ உன்னுடைய ஜாதியை குறிப்பிடு. நீ தந்தை வழி சமூகம்னா நீ தந்தை வழி சமூகத்தினுடைய அடையாள குறியீடுல அந்த பெயரை குறிப்பிடுன்னு சொன்னேன். இவ்வளோ விஷயங்கள் இந்த கடந்த இந்த மானுடவியல் அடிப்படையில் சாதிகளை பற்றியான ஆய்வு இந்தியா பூரா நடக்க போகுது. இன்றைக்கி கள்ளர் பண்பாட்டு மையம் தன்னுடைய வாழ்வியலையும் வரலாறுகளையும் பதிவு செய்ய வேண்டும் என்ற அந்த அந்த விஷயங்கள் வருது இல்லையா? வெறும் அரசியல் பேசிகிட்டு இருக்கிற ஜாதி. நானும் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களும் பேசிக்கிட்டே இருப்போம். எப்படி தங்கராஜ் இவங்கெல்லாம் இப்படி ஜாதிகளாக வந்து உக்காந்து தன்னுடைய பண்பாடு கலாச்சார வாழ்க்கையெல்லாம் பேசுகிறதுன்றது. நான் சொன்னேன், கலைமணி மாய் ஒருத்தர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இன்னும் அரசியல் மட்டும் பேசிகிட்டு இருப்பாங்க. பண்பாடு கலாச்சார வாழ்க்கை முறை, வாழ்வியல் முறை, அதனுடைய வரலாறுகளை பேசுவதற்கு தொடங்கவே இல்லை. அதனால் இந்த அரங்கம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறது என்பது என்று சொன்னால், கலைமணி அவர்கள் ஒரு விஷயத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம், அதற்குள் நாங்களும் பங்கெடுத்து கொள்வோம் என்று இங்கே அமர்ந்திருக்கிற ஒருத்தர் வந்திருக்கக்கூடிய அனைவருமே அதற்குள் தங்களை இணைத்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகம் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியல் அல்ல, அது தன்னுடைய வாழ்வியல் முறையும் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் பாதுகாக்கின்ற பொழுது மட்டும்தான் அந்த சமூகம் வேருடன் இருக்கும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு டிரைபர் என்ற ட்ரைபலில் இன்றைக்கு இன இனக்குழுக்கள் எப்படி பழங்குடி மக்கள் சொல்கிற இனக்குழுக்கள் அழிந்து கொண்டே போதோ, அதனுடைய விஷயங்கள் தெரியாமல் போகிறதோ, அதுபோன்று ஒவ்வொரு சமூகமும் தன்னுடைய தன்னுடைய எண்ணிக்கையை அதனுடைய பாதுகாக்க தெரியாமல் அழிந்து கொண்டு தான் போக தெரியும். இன்றைக்கு உலக நாடு முழுவதும் இதெல்லாம் சிக்கல் இருக்கிறது. இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு சமூகத்தினுடைய பண்பாடு கலாச்சார வாழ்க்கை முறையை ஒரு புரிதலுடன் எடுத்து செல்வதற்கான நான் ஒரு எட்கர் தர்சனுக்கு அப்புறம் இது ஒரு தொடக்கமாக தான் நான் பார்க்கிறேன். அந்த வழியிலே இன்றைக்கி கள்ள பண்பாட்டு மையம் தன்னுடைய பண்பாடு கலாச்சார வாழ்க்கை முறையை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு நல்ல நாளிலே நீங்கள் எல்லாம் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு போர்க்களத்தில் நின்று ஒரு கோயிலை பாதுகாத்து என்பது ரெண்டு விஷயம் இருக்குது. தான் போர்க்குடியாகவும் அடையாளப்படுத்திக்கிறது. இந்த நாட்டினுடைய கலாச்சார வாழ்க்கையுடைய கோயில்களில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் ஆன்மீக ரீதியாகவும் எங்களால் பாதுகாக்கப்பட்டது என்ற அடையாளம், ரெண்டு அடையாளம் இருக்குது.
வெறும் போர்க்கொடின்றது மட்டும் இல்லை, கலாச்சார ரீதியாக இந்த நாட்டினுடைய பண்பாடு கோயில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் போரா அந்த போர்க்களத்திலே பத்தாயிரம் பேர்கள் உயிரிழந்திருக்கிறோம் என்று சொன்னால், பலாயிரம் பேர்கள் உயிரை இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் இது சாதாரண விஷயம் இல்லை என்பதுதான் இன்றைக்கு தமிழகம் பார்க்கிறது. அந்த வழியிலே இன்றைக்கு இந்த முக்கியமான நாளிலே அதே திருமோகூர் ஏரியாவிலேயே இந்த நிகழ்வை நடத்துவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. அந்த முயற்சி எடுத்த கலைமணி அம்பலம் அவர்களுக்கும், இங்கே அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சோழன் சுதாகராக இருக்கலாம், அதன் நிர்வாகிகளாக இருக்கலாம், அவருடன் பணியாற்றுகின்ற மற்ற பெரியவர்களாக இருக்கலாம், ஊர் அம்பலக்காரர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. மேலும் இந்த சபையில் என்னையும் ஒருவராக புரிந்து கொண்டு என்னை பேசுவதற்கு அழைத்த கலைமணி அவர்களுக்கும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரையை நிகழ்த்திய வேந்தன் மீடியா இயக்குனர் அவர்களுக்கு பொன்னாடையும் நினைவு பரிசும் வழங்கும்.